வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நியூஸ் அது. 2011க்கு அப்புறம் இப்போ 2025ல் வந்து பணி நியமன ஆணை அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 24ஆம் தேதி முதல்வர் அவர்கள் கொடுக்குறாரு. அதை பற்றின வீடியோ தான் பின்னாடி நமக்கு இருக்குது. அதை நம்ம இப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ கிட்டத்தட்ட பாருங்க, இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 18ஆம் தேதி. இன்னும் ஒரு 7 நாட்களில் நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் எவ்வளோ முக்கியமான ஒரு தகவல். இத்தனை நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட 2011 12லேருந்து நம்ம போராடிட்டு இருக்கோம். அதாவது இந்த இடைநிலை ஆசிரியர்களுடைய பணி நியமனம் அப்படிங்கிறது 2011 தான் நடந்தது. டெட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 2012 13 நமக்கு வந்தது. சரி, இப்போ இத்தனை வருஷமும் போஸ்டிங் போடாம இப்பதான் போஸ்டிங் போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலையும் அதிகமான போஸ்டிங் போட போறாங்க. விழிப்புடன் இருக்கிறவங்க நல்லா படிச்சு பாஸ் பண்ணி எக்ஸாம் எழுதி போஸ்டிங் போக பாருங்க. இன்னுமே வந்துட்டு அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. நாம படிச்சு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணா மட்டும் தான் நமக்கு போஸ்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. சரி, ஓகே, நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழே பின்னாடி பாருங்க, கீழே ஓடிட்டு இருக்க நியூஸ், பிரேக்கிங் நியூஸ்ல பாருங்க. ஜூலை 24இல் 2340 ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை. 2340 ஆசிரியர் பணியிடங்களுக்கான ஆணைகளை ஜூலை 24இல் முதல்வர் வழங்க உள்ளார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல பாருங்க, 2011ஆம் ஆண்டுக்கு பின் எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்திற்கான ஆணைகளை வழங்க உள்ளார் முதல்வர். இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கும். ஜூலை 24 பள்ளிக்கல்வித்துறைக்கு பெருமைக்குரிய நாளாக அமையும் என கள்ளக்குறிச்சியில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ இதுல நம்ம ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, டெட்டு படிச்சா நமக்கு போஸ்டிங் போட மாட்டாங்க, டீச்சர் போஸ்டிங் வந்து போட மாட்டேங்கிறாங்க. இது பிரச்சனையாகவே போயிட்டு இருந்தது ரொம்ப நாளாக. இப்ப பாருங்க, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைச்சாச்சு. இனி அடுத்தடுத்து அடுத்தடுத்து பாருங்க, டிஆர்பி போர்டில் கண்டிப்பாக டீச்சர் போஸ்ட் அதிகமாக போடுவாங்க. அது ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி கண்டிப்பாக போட்டுருவாங்க. நாம படிச்சு ரெடியா டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி அடுத்து வரக்கூடிய எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் நம்ம பாஸ் பண்றதுக்கு ரெடியா நம்ம நாலேஜை வளர்த்து வச்சுக்கணும். இதற்கு மேலேயும் நீங்க தாமதமாகவோ இல்லை மற்றவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க என்ன சொல்றது தொய்வடைஞ்சோ ஓரமாக உட்காந்துறாதீங்க. கண்டிப்பாக போஸ்டிங் போடுவாங்க. அதற்கான முதல் ஸ்டார்டிங் பிள்ளையார் சொல்லியே இதுதான். இனி அடுத்தடுத்து நிறைய போஸ்டிங் கண்டிப்பாக நடக்கும். கான்ஃபிடண்டாக படிங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.